அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். இது maha periyava aanmegam YouTube channel. 3/12/2025 Karthigai மாதத்தின் 17ஆம் நாள் புதன்கிழமையில் திருக்கார்த்திகை தீபம். இந்த நாள் ரொம்ப முக்கியமான ஒரு நாள், ஒரு அற்புதமான ஒரு நாள், உங்கள் வீட்டையே ஜொலிக்க வைக்கக்கூடிய ஒரு அற்புதமான நாள். இந்த நாளில் எல்லாரும் தவறாமல் உங்கள் வீட்டில் தீபம் ஏற்றி மனதார மனமுருகி சிவனையும் முருகனையும் குலதெய்வத்தையும் நினைத்து வழிபாடு செய்யுங்க. உங்கள் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய துன்பங்கள் எல்லாமே நிச்சயமாக தீரும். இப்போ நான் சொல்லக்கூடிய இந்த ஒரே ஒரு வரி மந்திரத்தை சிவனை நினைச்சு நீங்கள் தீபம் ஏற்றும் போது ஒரே ஒரு முறை மட்டுமாவது சொல்லுங்க. எத்தனை முறைனாலும் சொல்லலாம், அது உங்க விருப்பம். ஆனால் குறைந்தது ஒரு முறை மட்டுமாவது சொல்லுங்க. சிவனருளால உங்கள் மன உளைச்சல்கள், கணவன் மனைவி பிரச்சனையால மன உளைச்சலா, மாமியார் பிரச்சனையால மன உளைச்சலா, குழந்தைகள் பிரச்சனையால மன உளைச்சலா, எதிரி தொல்லையால மன உளைச்சலா, அதெல்லாம் நிச்சயமா சரியாகும். உங்களுக்கு பண வசியம் உண்டாகும். ஏன்னா நிறைய பேருக்கு இருக்கக்கூடிய முக்கியமான பிரச்சனையே பணம் தான். அந்த பணம் சார்ந்த பிரச்சனைகள் சரியாகிறதுக்கான சூழலும் உங்களுக்கு உண்டாகும். நம்ம சேனல்ல நான் போடக்கூடிய பதிவுகளில் உங்களுக்கு சந்தேகம் இருந்தாலும் அக்ஷயபாத்திரம் உணவளிக்கும் திட்டத்தின் மூலம் ஆதரவற்ற ஏழை குழந்தைகளுக்கும் முதியவர்களுக்கும் உணவளிக்க விரும்பினாலும், கணவன் மனைவி பிரச்சனை, குடும்ப பிரச்சனை, தொழில் பிரச்சனை, எதிரி தொல்லை, செய்வினை கோளாறு, குழந்தைங்க சொல் பேச்சு கேட்டு நடக்கல, இந்த பிரச்சனைகளுக்கெல்லாம் பரிகாரங்கள் தனிப்பட்ட முறையில் பரிகாரங்கள் செய்து கொள்ள விரும்பினாலும் 9344692042 இந்த வாட்ஸ்அப் எண்ணுக்கு தொடர்பு கொள்ளுங்க. இந்த கார்த்திகை மார்கழி தை மாதத்துல நிறைய இல்லங்கள்ல இருந்து மருத்துவ உதவிகள், போர்வை, குடை, செருப்பு, உடை, இதை மாதிரி விஷயங்கள்லாம் கேட்பாங்க. அதற்கும் உங்களால் முடிந்த அளவு உதவி செய்ய முன்வாருங்கள். இந்த நாள்ல நீங்க தீபம் ஏற்றும் போது சொல்ல வேண்டிய அந்த அற்புதமான ஒருவரி மந்திரம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, பஞ்சவர்த்த பரசுஹஸ்த நமக. பஞ்சவர்த்த பரசுஹஸ்த நமக. இந்த மந்திரத்தை இந்த ஆடியோக்கு டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் டைப் பண்ணியிருக்கேன். ஒருவேளை இப்போ நான் சொன்ன உச்சரிப்பு உங்களுக்கு புரியல அப்படின்னா நீங்கள் ஒரு தடவை அதை பார்த்துக்கிட்டாலே போதும். எளிமையான மந்திரம் தான் உங்களுக்கு. ஒருவேளை நான் சொல்லும்போது கூட அது கஷ்டமாக தெரிகிற மாதிரி தெரியல, ஆனால் நீங்கள் அதை எழுத்துக்களை பார்க்கும்போது ரொம்ப சுலபமாக ஈஸியாக சொல்லிடுவீங்க. இன்னைக்கு எந்தெந்த இடத்துலலாம் தீபம் வைக்கிறீங்களோ அப்போ அந்த தீபத்தை ஏற்றும் போது இந்த ஒரு வார்த்தையை நீங்கள் சொன்னீங்க அப்படின்னா உங்கள் வாழ்க்கையில் பல அற்புதங்கள் நடக்க ஆரம்பிக்கும், பல அதிசயங்கள் நடக்க ஆரம்பிக்கும். இது போன்ற எண்ணற்ற நிறைய ஆன்மீக தகவல்கள் தொடர்ந்து நம்ம சேனலில் வர இருக்கு. தொடர்ந்து பாருங்க. நான் சொல்கிற விஷயம் உங்களுக்கு பிடித்திருந்ததா உங்கள் நண்பர்களுக்கும் உறவுகளுக்கும் தவறாமல் ஷேர் பண்ணுங்க. ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர, ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர. மகாபெரிவா திருவடிப்பாதம் சரணம் சரணம். இந்த பதிவை கேட்டுக்கொண்டிருக்கும் உங்களது அனைவரது வாழ்விலும் மகா பெரியவாவின் அருளாலும் சிவனருளாலும் நல்லதே நடக்கட்டும்.